அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்ப்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
இந்த வீடு வந்து ஒத்திக்கு வருது. ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், அட்டாச்சு பாத்ரூமோடு வந்துடும். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் கொடுத்துருவோம். நீங்கள் டேரெக்டாக ஓனர்கிட்ட பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். எந்த ஒரு மீடியேட்டர் சார்ஜும் கிடையாது. விருப்பம் இருக்கவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். வீடு நீட்டான வீடு. வீடு வந்து ஃபஸ்ட் ஃப்ளோரில் வரும். கரண்ட்டு தண்ணி எல்லாமே செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்க. பைக் பார்க்கிங் அவைலபிள் இருக்குது. இந்தியன் டாய்லெட் கொடுத்துருக்காங்க. ஒரு சின்ன ஃபேமிலி தங்கிக்கலாம். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஒத்தி அமௌண்ட்டு 5 லட்சம் வரும். வீடு முதல் மாடி வீடு. கரண்ட்டு தண்ணி எல்லாமே செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்க. வீட்டோட வாசல் வந்து தெற்கு பார்த்த வாசல். வீட்டோட லொக்கேஷன் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பட்டபிராமுக்கு பக்கத்தில் வரும். சென்னை லொக்கேஷன் பட்டாபிராம். அந்த லொக்கேஷனில் யாருக்கு தேவைப்படுதோ அவங்க தொடர்பு கொள்ளுங்க. ஒத்தி அமௌண்ட்டு 5 லட்சம். வீடு ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், அட்டாச்சு பாத்ரூமோடு வந்துடும். வாசல் தெற்கு பார்த்த வாசல், முதல் மாடி வீடு. தேவைப்படுறவங்க தொடர்பு கொள்ளுங்க. வீட்டோட வாடகை வந்து 20,000 ரூபா வரும்.